அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் யூடியூப் சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். பக்தி என்பது மொழி, மதம், நாடு, இனம் ஆகியவற்றையெல்லாம் கடந்தது. கடவுள் மீது யார் பக்தி கொண்டாலும் அவர்களை தன்னுடைய பிள்ளையாகவே கருதி பாதுகாப்பார். இதற்கு Meenakshi அம்மன் மீது பக்தி கொண்ட ஒரு ஆங்கிலேயரின் கதையை இங்கே நாம் அறிய உள்ளோம். இது ஒரு உண்மை சம்பவமும் கூட. ரூஸ் பீட்டர், இவர் ஆங்கிலேயர், மிகவும் நல்லவர். இங்கிருக்கும் மக்களுடன் மிகவும் நன்றாகவே பழகினார். அவர் அனைவரையும் சமமாக பார்த்து ஆட்சி நடத்துவதை பார்த்த மக்கள் அவருடைய ஆட்சி முறை பாண்டிய மன்னனின் ஆட்சியை போல இருப்பதாக கருதிய மக்கள் அவரை பீட்டர் பாண்டியன் என்று அன்பாக அழைத்தார்கள். Madurai முழுவதும் அவருடைய கட்டுப்பாட்டில்தான் இருந்தது. Madurai மீனாட்சி அம்மன் கோவிலை நிர்வகிக்கும் பொறுப்பும் அவரிடமே இருந்தது. அதனால் கோவிலுக்கு அடிக்கடி செல்வார். அப்போது கோவிலின் பிரம்மாண்டத்தையும் மீனாட்சி அம்மனின் சிறப்பையும் கேட்டு ஆச்சரியம் அடைந்தார். Meenakshi அம்மன் மீது அளவு கடந்த பக்தியை வைத்திருந்தார் ரூஸ் பீட்டர். ஓர் நாள் இரவு ரூஸ் பீட்டர் அவருடைய மாளிகையில் நன்றாக படுத்து உறங்கிக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு சிறுமி ரூஸ் பீட்டரை வந்து எழுப்புகிறாள். அவரை எழுப்பி, வா, உடனே மாளிகையை விட்டு வெளியே போகணும் என்று அவரது கையை பிடித்து வெளியே கூட்டி செல்கிறார். இரண்டு பேரும் மாளிகையை விட்டு வெளியே சென்றதும் ஒரு பெரிய இடி மாளிகையின் மீது விழுந்து மாளிகை தரமட்டமாகி விடுகிறது. இதை பார்த்த ரூஸ் பீட்டருக்கு ஒரே ஆச்சரியம். நம்முடைய அறையை உள்பக்கம்தானே தாழ்பால் போட்டிருந்தோம், எப்படி இந்த சிறுமி உள்ளே வந்தாள், யார் இந்த சிறுமி என்று பார்க்கிறார். நம் உயிரை காப்பாற்றிய இந்த சிறுமிக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறார். அந்த சிறுமியின் காலை பார்க்கிறார். அவள் கால்களில் ஷூ, செருப்பு என்று எதுவுமே இல்லை. சிறுமி வெறுங்காலில் நடந்து சென்று கொண்டிருக்கிறாள். இவரும் அந்த சிறுமியின் பின்னடியே போய்க் கொண்டிருக்கிறார். அந்த சிறுமி மீனாட்சி அம்மன் கோவில் வாசலில் சென்று மறைந்து விடுகிறார். அப்போதுதான் ரூஸ் பீட்டருக்கு புரிகிறது, அவருடைய உயிரை காப்பாற்றியது அந்த Madurai மீனாட்சி அம்மன் தான் என்பது. தன் உயிரை காப்பாற்றிய Madurai மீனாட்சி அம்மனுக்கு காணிக்கை ஏதேனும் செலுத்த வேண்டும் என்று ரூஸ் பீட்டர் நினைக்கிறார். அப்போது அந்த சிறுமி வெறுங்காலுடன் வந்தது நினைவுக்கு வர ஒரு ஜோடி தங்க ஷூவை காணிக்கையாக செலுத்துகிறார். இந்த தங்க ஷூக்களில் 412 மாணிக்கங்கள், 72 மரகதங்கள், 80 வைரங்கள் பதிக்கப்பட்டுள்ளது. இன்று வரை இந்த ஜோடி ஷூக்கள் பீட்டர் பாதகம் என்றே அழைக்கப்படுகிறது.
குதிரையில் வலம் வர அம்மனுக்கு சிரமமாக இருக்கும் என்று நவரத்தினங்களால் ஆன சேனத்தை காணிக்கையாக கொடுத்தார் ரூஸ் பீட்டர். தன்னுடைய கடைசி நாட்களை Meenakshi பட்டினத்திலே கழித்தார் ரூஸ் பீட்டர். Madurai யிலே காலமானார். Madurai யில் உள்ள புனித சார்ஜ் தேவாலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டார். தான் இறந்தால் தன்னுடைய முகம் Madurai Meenakshi அம்மனை பார்த்தவாறு இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதே போலவே அவருடைய உடலும் அடக்கம் செய்யப்பட்டது. இதுவே பக்திக்கு நாடு, இனம், மொழி தேவையில்லை என்பதை நிரூபித்த உண்மை சம்பவம் ஆகும். நன்றி. அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்து, இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்க வேண்டி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழ் யூடியூப் சேனல்.